Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான கருப்பு உளுந்து வச்சு ஒரு அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூட 1/4 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த கவுனி அரிசிக்கு பதில் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்த அரிசி ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ உளுந்து 4 மணி நேரம் ஊறி நமக்கு இப்போது ரெடியாக இருக்குது. அதில் இருக்கிற தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்துக்கங்க. அது கூடவே காரத்துக்கு 2 வரமிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அது கூடவே இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. கடைசியாக நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கூட சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் திக்காக அரைச்சிங்கன்னா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கரண்டியால் தான் ஊற்ற போகிறேன். இது கூட 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் ஒரு கல் போட்டுட்டு கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த அடையை ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து அடையை ஊற்றிட்டு மிதமான தீயில் அடுப்பை வச்சுக்கோங்க. நல்லா வெந்தோன்னே ஒரு பக்கம் நல்லா வெந்தோன்னே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு 2 சைடும் வெந்து அடை நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அடை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றாமல் இந்த அடையை ஊற்றி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமலும் இந்த அடை நல்லா ஊற்றுறதுக்கு வரும். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த கருப்பு உளுந்து ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கருப்பு உளுந்தை எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு உளுந்து அடை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த அடைக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சாம்பார், சட்னி எது வேணாலும் எடுத்துக்கலாம். எதுவுமே இல்லாமல் சும்மா சாப்பிட்றதுக்கும் இந்த அடை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த கருப்பு உளுந்து அடை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.